சப்தமி திதி செல்வச் செழிப்பு மற்றும் ஆன்மீக வளத்துடன் கூடிய ஒரு சிறப்பு நாள். சப்தமி திதியின் அதிபதி சூரியன் என்பதால் இதில் பிறந்தவர்கள் ஒளிவிளக்காக வாழ்வார்கள். அவர்கள் செல்வச் செழிப்புடன் வாழ்வதுடன் நற்குணங்கள் நிறைந்தவர்களாகவும் அறிவுடைமையுடன் கூடியவர்களாகவும் இருப்பார்கள். அவர்கள் தாராள மனப்பான்மையுடன் நடந்து பிறரை மதிக்கத் தெரிந்தவர்களாகவும் இருப்பார்கள். கற்றவர்களுக்கும் முதியவர்களுக்கும் மிகுந்த மரியாதை கொடுத்து வாழ்வது இவர்களுடைய இயல்பு. எந்த விஷயத்திலும் நேர்மை, பொறுப்பு உணர்வு மற்றும் நேர்மறை எண்ணங்களை பேணுபவர்கள் என்பதால் அவர்கள் வாழ்க்கையில் எளிதில் உயர்வு அடைவார்கள். அவர்களின் வார்த்தைகள் பெரும்பாலும் பலரையும் ஈர்க்கக்கூடியதாக இருக்கும். சப்தமி திதியில் பிறந்தவர்கள் அதிக புத்திசாலித்தனமும் சமூகத்தில் ஒரு உயர்ந்த இடத்தை அடையக்கூடிய ஆற்றலையும் கொண்டிருப்பார்கள். அவர்கள் எதை செய்தாலும் அதில் முழு ஈடுபாட்டுடன் செயல்படுவார்கள். மேலும் அவர்கள் சமூகத்தில் நல்ல பெயரை பெறும் வகையில் நேர்மையாகவும் நன்மைகளை மட்டுமே விரும்பும் மனப்பான்மையுடனும் இருப்பார்கள். அவர்கள் தங்களின் முயற்சி மற்றும் கடின உழைப்பின் மூலம் உயர்ந்த பதவிகளை அடையக்கூடியவர்களாக இருப்பார்கள். பொதுவாக அவர்கள் மிகவும் நிதானமாகவும் ஆழமான சிந்தனையுடன் செயல்படுபவர்களாகவும் இருப்பார்கள். சப்தமி திதி பல முக்கியமான சுபகாரியங்களுக்கு ஏற்ற நாளாகும். வீட்டின் பணிகளை தொடங்குதல், இல்ல திருமணம், உபநயனம், தேவதா பிரதிஷ்டை, ஆலயங்களில் சிலைகளை நிறுவுதல், இடம் மாற்றம், விவசாயம் தொடங்குதல் போன்றவற்றுக்கு மிகவும் உகந்த நாளாகும். இந்த நாளில் ஆரம்பிக்கப்படும் வேலைகள் வெற்றி பெறும் என்பது ஐதீகம். இதைத் தவிர முன்னோர்களுக்கான பித்ரு கர்மாக்களைச் செய்யவும் இந்த திதி மிகவும் சிறப்பாகும். முன்னோர்களின் ஆசியினை பெறுவதற்காக இத்திதியில் தர்ப்பணம் செய்யலாம். மேலும் இந்த நாளில் வெளிநாட்டுப் பயணங்களைத் தொடங்குவது மிகவும் சிறப்பானதாக கருதப்படுகிறது. கோவில்களுக்கு தீர்த்த யாத்திரை மேற்கொள்வதற்கும் இது ஒரு நல்ல நாள். சப்தமி திதியின் அதிபதி சூரிய பகவான் என்பதால் இத்திதியில் சூரிய வழிபாடு மிகவும் சிறப்பானதாக இருக்கும். சூரியனை நோக்கி காலை நேரத்தில் ஓம் சூர்யாய நமக என்ற மந்திரத்தை 108 முறை ஜபித்தல் உடல் ஆரோக்கியம் பெருகும். மேலும் விஷ்ணுவின் நாமங்களை ஜபித்தல், திருமால் கோவில்களில் சென்று வழிபாடு செய்தல் ஆகியன வாழ்வில் தடைகளை அகட்டி முன்னேற்றம் அடைய வழிவகுக்கும். இந்த நாளில் கர்மாக்களைச் செய்தல் பித்ரு திருஷ்டிகளை நீக்கி முன்னோர்களின் ஆசியை பெற உதவும். அதனால் தர்ப்பணம் செய்தல், மந்திரம் ஜபித்தல், தீர்த்தமாடுதல் போன்ற ஆன்மீக செயல்களில் ஈடுபடுவது மிகவும் சிறப்பு பயக்கும். சப்தமி திதியில் பிறந்தவர்கள் அறிவாற்றலும் செல்வச்செழிப்பும் நற்குணங்களும் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். அவர்கள் தங்களது அறிவாற்றலால் பலரையும் ஈர்ப்பார்கள். அவர்கள் தங்களை எப்போதும் உயர்த்திக் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். பொது வாழ்க்கையில் அவர்கள் மிகுந்த மதிப்பும் மரியாதையும் பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். இருப்பினும் சில நேரங்களில் அவர்களின் மன உறுதி காரணமாக மற்றவர்களை அதிகமாக கட்டுப்படுத்த முயற்சிக்கக்கூடும். இது சில நேரங்களில் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் சிறிய கருத்து முரண்பாடுகளை கொண்டுவரலாம். இதை தவிர்த்தல் நல்லது. மேலும் கடக ராசிக்காரர்கள் இந்த திதியில் சிறிது கவனமாக செயல்பட வேண்டும். முக்கிய முடிவுகளை எடுக்கும் போது நிதானமாக யோசித்து செயல்படுவது சிறப்பாக இருக்கும். சிறிய கருத்து முரண்பாடுகள் பெரிதாகாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். எந்த ஒரு காரியத்திலும் அவசரமாக முடிவெடுக்காமல் நிதானமாக செயல்பட்டால் வாழ்க்கையில் எல்லா விதமான நன்மைகளையும் பெறலாம்.
சப்தமி திதியில் ஆன்மீக வழிபாடுகள் மிகுந்த பலன் தரும். இந்த நாளில் சூரிய பகவானுக்கு அர்ச்சனை செய்தல், விஷ்ணுவை வழிபடுதல், பெருமாள் கோவில்களில் சென்று தீர்த்தமாடுதல் ஆகியன வாழ்வில் வளம் சேர்க்கும். மேலும் முன்னோர்களுக்காக கர்மாக்களை செய்தல், தர்ப்பணம் நடத்துதல் ஆகியவை குடும்பத்திற்கே நல்லது ஏற்படுத்தும். விவசாயம் செய்யும் மக்கள் புதிய பயிர்களை இந்த நாளில் தொடங்கினால், அது மிகச்சிறந்த மகசூல் தரும். இந்த நாளில் செய்யப்படும் முயற்சிகள் எதிர்காலத்தில் நல்ல பலனை தரும். சப்தமி திதியில் பிறந்தவர்கள் உயர்ந்த சிந்தனை கொண்டவர்களாகவும், தங்களது உழைப்பால் முன்னேறுவோர்களாகவும் இருப்பார்கள். சூரியன் இவர்களுக்கு ஆதரவாக இருப்பதால், எந்த ஒரு துறையிலும் சிறந்து விளங்குவர். அவர்கள் அறிவாற்றல், செல்வச்செழிப்பு, மன உறுதி ஆகியவற்றால் வாழ்க்கையில் உயர்வடைவார்கள். இந்த நாளில் ஆன்மீக வழிபாடுகளைச் செய்தால், எதிர்காலத்தில் மகிழ்ச்சியும் வெற்றியும் பெருகும். சூரிய பகவானின் அருளால் இவர்களது வாழ்வு ஒளிமயமாக அமையட்டும்.